அனைவருக்கும் வணக்கம். மகிழ் திருமேனி அவர்களோட இயக்கத்தில் அஜித் அவர்கள் கதை நாயகனாக நடித்து பிப்ரவரி ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு வெளியானதான் இந்த படம் விடாமுயற்சி. இந்த படம் ரசிகர்கள் மத்தியில் ஒரு பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்துச்சு. அந்த எதிர்பார்ப்புகளை இந்த படம் வெளியானதுக்கப்புறம் நிறைவேற்றுச்சா இல்லையா, இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையா, எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க போகிறோம். ஆரம்பத்தில் இந்த படத்தோட கதை எதை நோக்கி அமையுது அப்படின்னு பார்த்தோம்னா, கதை நாயகியை கடத்திட்டு போயிடுறாங்க. அப்படி கடத்திட்டு போன அந்த கதாநாயகியை காப்பாற்றுறதுக்காக கதாநாயகன் போராடுறாரு. கடைசியில் காப்பாற்றினாரா இல்லையா அப்படிங்கிறதான் இந்த படத்தோட ஒரு கதை சுருக்கமாக அமையுது. மொத்தத்தில் ஒரு தரமான கதை, அதுக்கேற்ற திரைக்கதையும் அமைஞ்சிருக்கு. சின்ன சின்ன குறைகள் எனக்கு இருக்குது, அது என்னென்ன அப்படிங்கிறத அப்புறமா பார்க்கலாம். முதல்ல இந்த படத்தோட நல்ல விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்துட்டு வந்துடுவோம். இந்த படத்தோட மிகப்பெரிய வலிமையாக நான் என்ன அப்படின்னு பார்க்குறேன்னா, அஜித் அவர்களோட நடிப்பு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுக்கு முன்னாடி பல பயங்கரமான சண்டை காட்சிகளில் அதிரடியான படங்களில் நம்ம அவரை பார்த்துருப்போம். அவரை அப்படியே அந்த படத்தில் ஒரு சாதுவாக ஒரு சாதாரண மனுஷன் எப்படி இருப்பாரோ அதே மாதிரி ஒரு கதாபாத்திரத்தில் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற நடிப்பை பயங்கரமாகவே வெளிப்படுத்தியிருக்காரு. அவர் பல பேரை அடித்து நம்ம பார்த்துருப்போம். ஆனால் அவரே பல பேர்கிட்ட அடி வாங்குற மாதிரியான காட்சிகள் நிறைய இருந்தது. அதை பார்க்கும்போது இது ஒரு புது முயற்சியாக அவருக்கு இருந்தது அப்படிங்கிறத நம்மளால் உணர முடியுது. இந்த படத்துலையும் அதுக்கேற்ற மாதிரியே பல காட்சிகளை செதுக்கி வச்சுருக்காங்க. குறிப்பாக இந்த ஒளிப்பதிவாளரை நம்ம பாராட்டியே ஆகணும். அவர் தான் இந்த படத்துக்கு ஒரு மிகப்பெரிய தூணாகவே அமைகிறாரு. ஒவ்வொரு காட்சிகள்லையும் அந்த தரம் நமக்கு வந்து தெரியுது. அந்த அளவுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த காட்சிகளை செதுக்கி ஒரு தரமான திரைப்படமாகவே நமக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க. அந்த வகையில் ஒளிப்பதிவு காட்சிகள் பயங்கரமாக இருந்துச்சு. தன்னோட பயங்கரமான வேலையை ஒளிப்பதிவாளர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதான் உண்மை. மேலும் இந்த படத்துக்கு வந்து ஒரு மூணு பாட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். வச்சு பிரித்து செஞ்சுட்டாரு அனிருத் அவர்கள். அதுவும் படத்தோட இரண்டாம் பாதியில் கடைசியில் ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டெலாம் எதிர்பார்க்கவே இல்லை. அந்த பாட்டெலாம் சும்மா ஏதோ இருக்குது அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் வந்து பார்த்தோம்னா அந்த காட்சிகளோட பார்க்கும்போதெல்லாம் பல பேர் விசிலடித்து கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு தரமான இசையவே படத்தோட ஆரம்பத்துலேருந்து இறுதி வரை நம்மளால் பார்க்க முடியுது. அதே மாதிரி படத்தில் இருக்கிற ஒவ்வொரு கதாபாத்திரங்களும் பயங்கரமாக செதுக்கி வச்சுருக்காங்க. த்ரிஷா அவர்களோட கதாபாத்திரமாக இருக்கட்டும், ஏன் ஆரவ் அவர்களோட கதாபாத்திரமாகவே இருக்கட்டும், ஒருத்தரை பார்த்தாலே எப்படி அடிக்கணும் போல இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆரவ் அவர்களோட கதாபாத்திரம் வந்து இந்த படத்தில் அப்படி தான் இருக்கும். அந்த கதாபாத்திரத்தை ரொம்ப அருமையாகவே வடிவமைச்சிருந்தாங்க. அதுக்கடுத்தா அர்ஜுன் அவர்களோட கதாபாத்திரமும் சரி, ரெஜினா அவர்களோட கதாபாத்திரமும் சரி, அந்த வில்லத்தனமான போர்வையை அவங்களுக்கு அப்படியே அந்த கதாபாத்திரம் வாங்கி கொடுத்துருக்கு. இப்படி பல காட்சிகள் இந்த படத்தில் பயங்கரமாக இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக குறைகள் என்ன அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, நிறைய பேருக்கு இந்த படத்தோட திரைக்கதை வந்து ரொம்ப மெதுவாக போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் என்னோடய பார்வை என்ன அப்படின்னா, அந்த திரைக்கதை வந்து ஆரம்பத்தில் மெதுவாக போனதுனால தான் அதுக்கு அடுத்த வர வர காட்சிகளில் பரபரப்பாக எடுத்துகிட்டு போக முடிஞ்சிருக்கு. இந்த படத்தோட கதை வந்து பொறுமையாக தான் நகர்ற மாதிரி இருக்குது. நம்ம பரபரப்பாக எதிர்பார்த்தோம்னா அந்த அளவுக்கு தரம் வந்து நமக்கு கிடச்சிருக்காது. எனக்கு இன்னொரு கருத்து என்ன அப்படின்னா, கதைநாயகனுக்கு வந்து போதுமான கதையை தெளிவாகவே சொல்லிட்டாங்க.
ஆனால் கதை நாயகிக்கு அப்படியே எடுத்து பார்த்தோம்னா அந்த அளவுக்கு போதுமான கதை கொடுக்கப்படலை அப்படிங்கிறதான் என்னோட கருத்து. இன்னும் ஒரு கூடுதலாக ஒரு அஞ்சு நிமிஷமோ பத்து நிமிஷமோ வச்சு அவங்களுக்கான ஒரு பின்கதையை இன்னும் தெளிவாக எடுத்து சொல்லியிருக்கலாமோ அப்படிங்கிறதான் என்னோட கருத்தாக இருக்குது. ஏன்னா இந்த எதிரியாக வர்ற அர்ஜுன் அவர்களுக்கும் ரெஜினா அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட பின்கதை வந்து ரொம்ப நேரம்லாம் போகாது, கொஞ்ச நேரம் தான் இருக்கும். ஆனாலும் ஒரு தெளிவாக இருக்கும். அப்படியே நம்ம கதை நாயகிக்கு எடுத்து பார்த்தோம்னா அந்த அளவுக்கு தெளிவாக இல்லை. இது எங்கே பாதிப்பாயிருச்சு அப்படின்னா, படம் முடிஞ்சதுக்கப்புறமா நமக்கு முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். அது இந்த படத்தில் எங்கேயோ விடுபட்டு போகிற மாதிரி எனக்கு தோணுச்சு, அவ்வளோதான். அது வந்து சின்ன குறையாக எனக்கு இந்த படத்தில் பட்டது. அப்புறமா இன்னொரு சின்ன விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த படம் என்னதான் தமிழ் படமாக இருந்தாலும் தமிழ் வசனங்கள் வந்து எவ்வளோ இருக்கோ அதை விட அதிகமாக ஆங்கில வசனங்களும் இந்த அஜர்பைஜானில் இருக்க காட்சிகள் வந்து அவங்களோட மொழிகளும் அதிகமாக இருக்கிறதுனால பெரிதளவும் பொதுவான பார்வையாளர்களுக்கு போய் சேரலை அப்படிங்கிறதான் உண்மை. அந்த பிற மொழி வசனங்களை குறைச்சிக்கிட்டு தமிழில் இன்னும் கொஞ்சம் பேசியிருக்கலாம் அப்படிங்கிறதான் என்னோட கருத்தாக இருக்குது. இந்த விடயங்கள் மட்டும்தான் எனக்கு குறைகளாக இந்த படத்தில் தெரிஞ்சது. மற்றபடி ரசிகர்கள் வந்து இந்த படத்தை பயங்கரமாக கொண்டாடிட்டு தான் இருக்காங்க. அவங்களுக்கு இந்த படம் ரொம்ப பிடிச்சிருக்கு. மொத்தத்தில் படம் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பெரிதளவும் சண்டை படங்களை விரும்ப மாட்டீங்க, கதை பொறுமையாக நகர்ந்தாலும் சின்ன சின்ன சண்டை காட்சிகள் இருந்தால் எனக்கு போதும் தான் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு ஏற்ற படம் தான் இந்த படம் விடாமுயற்சி. ஒரு தரமான படம். பலரோட கருத்து என்னென்னா ஹாலிவுட் படத்துக்கு நிகரான ஒரு படமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒளிப்பதிவு காட்சிகள், திரைக்கதை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அது அவங்க சொல்கிறது உண்மை தான். ஏன்னா படத்தோட தரம் பயங்கரமாக இருக்குது. அஜித் அவர்களோட நடிப்பு வந்து ஒரு புது முயற்சியாக பின்னி பெடல் எடுத்திருக்காரு அப்படின்னு நம்ம சொல்லணும். அவ்வளோதாங்க. படம் வந்து ஒரு சில நாட்கள் ஆயிடுச்சு. படம் பார்க்காதவங்க போய் பாருங்கள். படம் பார்த்து முடித்தவங்க உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத சொல்லுங்கள். உங்கள் கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிறேன். நான் உங்களை அடுத்த காணொலியில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.